வணக்கம். தினமும் இதை குடித்தால் முதுகு வலியே வராது. பலருக்கும் கடுமையான இடுப்பு அல்லது முதுகு வலி இருக்கும். இப்பிரச்சனை உள்ளவர்களால் எந்த ஒரு கனமான பொருளையும் தூக்க முடியாது. நீண்ட நேரம் நிற்கவோ உட்காரவோ முடியாது. சிலருக்கு முதுகு, இடுப்பு, கால் ஆகிய மூன்று பகுதிகளிலும் ஒரே நேரத்தில் கடுமையான வலி இருக்கும். இந்த வகையான முதுகு வலி இடுப்பு மூட்டுக்குரிய நரம்புகளில் உள்ள பிரச்சனைகளால் வருவதாகும். இப்படி வரும் முதுகு அல்லது இடுப்பு வலியை ஒரு இயற்கை பானத்தை குடிப்பதன் மூலம் சரி செய்ய முடியும். முதுகு அல்லது இடுப்பு வலியை போக்கும் அற்புத பானம் குறித்து இப்பொழுது பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: பால் இருநூறு மில்லி லிட்டர், பூண்டு நான்கு பற்கள். தயாரிக்கும் முறை: முதலில் பாத்திரத்தில் பாலை ஊற்றி சூடேற்ற வேண்டும். பின் அதில் பூண்டு பற்களை தட்டி போட்டு மிதமான தீயில் சில நிமிடங்கள் வேக வைத்து இறக்க வேண்டும். குடிக்கும் முறை: இந்த பாலை தினமும் குடிக்க வேண்டும். இப்படி குடிப்பதால் இடுப்பு அல்லது முதுகு வலி சற்று குறைந்திருப்பதை நீங்கள் உணரலாம். வலி முழுமையாக போய்விட்டால் இந்த பாலை குடிப்பதை நிறுத்திக் கொள்ளலாம். பூண்டின் நன்மைகள்: இந்த பானம் இடுப்பு மூட்டுக்குரிய நரம்புகளில் உள்ள வலி மற்றும் காயங்களை கட்டுப்படுத்தும். மேலும் பூண்டில் நோய் எதிர்ப்பு அலர்ஜி பண்புகள் உள்ளது. விருப்பம் உள்ளவர்கள் இந்த பானத்துடன் சிறிது தேன் சேர்த்து கலந்து குடிக்கலாம். இந்த பானத்தை குடிப்பதோடு இடுப்பு மூட்டுக்குரிய நரம்பு வலியை குறைக்க உதவும் உடற்பயிற்சியையும் செய்து வந்தால் இன்னும் விரைவில் நல்ல பலன் கிடைக்கும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.